முருகப்பெருமான் துணை. மகான் சேதுமுனிவர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 14.02.2024 புதன்கிழமை. மனு தர்மம் காத்திட வேண்டி மகானாக வந்த குருவே, ஞான ஆனந்தம் பலம் பெற ஞானியே உலகினில் அறம் கூட்டி கூட்டியே ஞான வழிகாட்டும் குரு வரங்கனே உன் பெருமை கூறி திட்டமுடன் சோபகிருது சால் திங்கள் தக்க உபயதிகதி கணக்கன் வாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் 14.02.2024 புதன்கிழமை. வாரமதில் துல்லிய ஆசியை வழங்குவேன் சேது முனிவர் யானும். பாரதம் ஞானத்தலைமை பெற பற்றியே பேருலகமே ஞான ஆளுமை ஆளுமை கண்டிட உரைப்பேன். ஆன்மீக ஞான களமதை ஆளுமை கண்டிட வேண்டி அரங்கன் உருவாக்கியிருக்க இருக்கவே எந்த பேதமும் கருதா இணைக்கும் அரங்கன் வழியில் கருத்தாக மக்களெல்லாம் சேர்ந்து காப்பா என மக்கள் தானும் வேண்டி வேண்டியே சேவை ஆற்றிட வெற்றி தா என களம் காண தொண்டர்கள் நடுவிலே அரங்கன் தெய்வ தர்ம ஞான சக்தி சக்தி இறங்கி காரிய வெற்றி சகலவாறு மனம்பலம் கூட்டி சக்தி கூடிட அரங்கன் படை சாகசம் படைக்கும் களியினில் களியின் கொடுமை ஆட்சிகள் கட்டுப்பாடில்லா பதுக்கள் ஊழல் அழிவுற முடிவுற மாற்றங்கள் அரங்கன் ஆசிப்பட கண்டடையும். அடையவே ஞானப்படைகளாக அகிலம் முழுக்க பரவிட நாடு பிடிக்கும் மக்களை மாற்றும் நாசக்கார மத துவேசிகள் எல்லாம் எல்லாம் முடிவுக்கு வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என வல்லமை மிக்க வேலவனே வணங்கும் ஒரே தலைவனென என அற்புதம் கண்டுமே இணையில்லா ஞான ஆட்சி ஞானம் பட பேருலகம் காணும். நாட்டி வந்த தொல்லி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.